Radhe Krishna, welcome back to Saha Saranaagathi. நம்மளுடைய தமிழ் புத்தாண்டு ரொம்ப விரைவாக வந்துட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி அதை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு, நியூ டெல்லியில் ஸ்ரீ மூகாம்பிகா கோவில் அந்த வந்து ஜனக்புரி விகாஸ்புரிங்கிற இடத்துல இருக்குது. அந்த கோவிலில் நிறைய விசேஷங்கள், நிறையா சத்சங்கங்கள், நிறையா வேத பாடங்கள்லாம் நடக்கிறது. அதை பற்றி ஒரு சின்ன இன்விடேஷன் தான் இது. ஸ்ரீ மூகாம்பிகா கோவில் மெடிடேஷன் அண்ட் கல்ச்சுரல் சென்டர் அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய விகாஸ்புரி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அதில் வந்து நம்ம வரப்போகிற ஃபங்க்ஷன் பற்றி ஒரு இன்விடேஷன் தான் அது. 6 மணிக்கு காலங்கார்த்தால குருவந்தனம், கணபதி ஹோமம் அண்ட் அபிஷேகம் டு வரசித்தி விநாயகர். 7:30 மணிக்கு வந்து மகா நியாச ஏகாதச ஸ்ரீ ருத்ர பூஜா பாராயணம் அண்ட் ருத்ர ஜபம் பை குரூப். 11:30 காலம்புற 11:30 மணிக்கு ஸ்ரீ ருத்ர ஹோமம் நடக்கிறது. 12 மணி மத்தியானத்தில் வந்து ஸ்பெஷல் அபிஷேகம் இருக்குது, அலங்காரம் டு ஆல் the deities, Lalitha Sahasranamam, அதை தொடர்ந்து ஆர்த்தி இருக்குது. 1 மணிக்கு மகா பிரசாதம் நடக்கிறது. இதெல்லாம் நடக்கிறதுன்னு சொன்னேன். என்னைக்குன்னு சொன்னேன்னா 13th April 2025. ஆமாங்க, வரப்போகிற ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புதுடெல்லியில் விகாஸ்புரிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீ மூகாம்பிகை கோயிலோட ஃபங்க்ஷன் விசேஷம் தான் சொன்னேன். எல்லாரும் அவசியமாக இந்த பூஜையில் கலந்துட்டு ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியான ஸ்ரீ மூகாம்பிகை தேவியோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கலாம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ராதே கிருஷ்ணா. இது மட்டும் இல்லை, 13, 14 மட்டும் இல்லாமல் வரிசையாக இந்த கோவிலில் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் நடந்துட்டு இருக்கு. அதை பற்றின அப்டேட்ஸ் எல்லாமே நாங்கள் போட்டுட்ருக்கோம். நீங்கள் வந்து New Delhi temple file, New Delhi ஃபைல்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அந்த பிளேலிஸ்ட்டில் போயிட்டு அவசியமாக எல்லா வீடியோஸும் ஒன்று ஒன்றா பாருங்கள். அப்போ என்னென்ன கோயிலில் என்னென்ன ஃபங்க்ஷன் நடக்கிறதுன்னு தெரியும். நீங்கள் இருக்கிற இதை டெல்லியில் இல்லைன்னா கூட உங்களோட ரிலேட்டிவ்ஸ் யாராவது டெல்லியில் இருந்தால் அவங்களுக்கு அனுப்பலாம். இப்போ தான் வாட்ஸ்அப் குரூப்ஸ் எல்லாருக்குமே இருக்குது. அவங்கவுங்க அவங்கள போட்டாக்க யார் யாரெல்லாம் டெல்லியில் இருக்காங்களோ இந்த மாதிரி ஹோமங்கள் பூஜைகளுக்கெல்லாம் போயிட்டு அதோடைய முழு பலனை பெருமாளோட அனுகிரகத்தையும் அங்கே இருக்கக்கூடிய கோயிலோட சப்போர்ட்டுக்கும் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்கும், ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். உங்களால் முடிஞ்ச உதவிகளை கோயிலுக்கு பண்ணலாம். Stay connected. Radhe Krishna. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.